புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு பயன்படுகிற கமநாட்டு கம்மாயினுடைய அங்கே இருக்கக்கூடிய அந்த கண்மாயை ஆழப்படுத்தி கடைகளை எல்லாம் பலப்படுத்தி ஒரு குறிக்காடு நடக்கின்ற திட்டத்தை சுதர்சன் கல்விக் கொள்கும் பயணம் கல்விக் குழுவும் மெகா இணைந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இதனுடைய நோக்கமே இங்கே குறுக்காடை வளர்க்க வேண்டும் கரைகளை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் இந்த திட்டம் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் ஏனென்று சொன்னால் பேருக்கு மட்டும் வந்து துவக்கி விடக்கூடாது என்று சொன்னோம் அவர்கள் நாங்கள் நிச்சயமாக எங்கள் சொந்த செலவிலேயே இதை எல்லாம் செய்து நடந்து கொள்வோம் என்று சொல்லி இதை ஆரம்பித்தார்கள் அப்படியே ஆரம்பித்தோடு உச்சிவிட்டு சென்றார்கள் இந்த முறை அப்படி நடக்காது அவர்கள் அதற்காக உறுதியோடுதான் இங்கே வந்திருக்கிறார்கள் நிச்சயமாக அதை செய்வார்கள் என்பதை நான் சொல்லிக்கொள்கின்றேன் துவக்க விழா மட்டுமல்ல நிறைவு விழாவிலேயும் உங்களை எல்லாம் நாங்கள் நிச்சயமாக திராவிட மாடல் ஆட்சியிலே நிச்சயமாக உங்களுக்கு சார் எத்தனையோ திட்டங்களுக்கு அரசு நிதி ஒதுக்கிறது இதுக்கு முன் வந்து பண்ணலாமே சார் இது திரைவேற்ற விடாமல் பண்ற போது உங்களுக்கு உங்களுக்கு கதைகளை புலப்படுத்த வேண்டும் அதுதான் நம்முடைய நோக்கம் இது ஆழப்படுத்தப்பட வேண்டும் இங்கே இருந்து மண் வெளியே செல்லக்கூடாது அந்த மணல் இங்கே இருக்கக்கூடிய கதைகளிலேயே கொட்டப்பட்டு பலப்படுத்தப்பட வேண்டும் குறுங்காடு வளர்க்கப்பட வேண்டும் அது ஒரு அவர்கள் வந்து தொண்டாக வந்து செய்கின்ற பொழுது அதை வரவேற்க வேண்டும் என்ற தவிர ஏன் அரசு ஏன் செய்யக்கூடாது என்று கேட்கலாம் அரசு செய்யும் ஆனால் அதற்கு முன்னால் அவர்கள் செய்ய விருப்பப்படுகின்ற பொழுது அவர்களை நாம் ஏன் தடுக்க வேண்டும் அதனால தான் அவர்கள் செய்வதற்கு அனுப்பி சார் கூடுதல் பொறுப்பாக உங்களுக்கு வந்து மெயின் அந்த இது கொடுத்துருக்காங்க நம்ம வந்து இதுல வந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும் குறிப்பாக வந்து கட்டுமான பொருட்கள் எம் சாண்டு பி சாண்டு ஜல்லிகள் எல்லாமே கூடுதல் செயற்கையே பண்ணிருக்காங்க பண்ணியிருக்காங்க சொல்றாங்க இது நம்ம தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை தமிழகத்திலே அரசாங்கம் இதற்காக ஒன்றிய அரசுடைய அதே போல உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்புடையதான் இங்கே அதற்கான கட்டணங்கள் தரை கட்டணங்கள் உயர்த்தப்பட்டன அதனுடைய அடிப்படையிலே விலைவாசிகள் உயர்த்தப்பட்டிருக்கின்றன அவற்றில் எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ முதலில் ஐயாயிரம் ரூபாய் என்று ஏற்படுத்தாங்க அதை நாலாயிரம் ரூபாயாக

ஆஜராகிறது அதில் ஒன்று பிரச்சனை கிடையாது அவர்கள் வந்து வாக்குமூலம் கொடுத்துள்ளார் காணொலி காட்சி மூலமாக ஆஜராகி கொள்கிறார் அவருக்கு எந்த விதமான அவருக்கு வேண்டிய பாதுகாப்பு என்ன கேட்பாரோ அதை நிச்சயமாக அரசு செய்யும் யாரையுமே உண்மையை சொல்ல வருகின்ற என்பதை நாங்கள் என்றைக்குமே அவருடைய பாதுகாத்து உண்மையை சொல்ல வேண்டும் தவிர யாருக்கும் பாதுகாப்பு தராத அரசு அல்ல அனைவரையும் அரவணைத்து பாதுகாக்கின்ற அரசுதான் சொல்லிக் கொள்கிறது இன்றைக்கு நாங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் பார்த்து பதிவிறோம் சொல்லுங்கள் அதுதான் அடுத்து வருகிற கடந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே எங்களுடைய தலைவர் தளபதிக்கு கட்டம் சரியில்லை என்று சொன்னார்கள் ஆனால் கட்டம் சரியில்லை என்று சொன்னவர்களுடைய கட்டத்தை சரியில்லாமல் செய்தவர் தான் எங்களுடைய தலைவர் தளபதி அதை போல பார்த்து எல்லாம் பெயிலே என்று சொன்னாங்க

நிறைவேற்றாத நிறைவேற்றினாலும் அதிருப்தி விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே தவிர கள நிலவரவை பார்க்கின்ற பொழுது எந்த தாய்மார்களையும் நீங்கள் சென்று பேட்டி அவர்களுக்கான அதிருப்திக்கான எந்த ஒரு வாய்ப்பும் நாங்கள் தரவில்லை ஏழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னும் பின்னும் என்று அவர் நீங்கள் கணக்கெடுத்துக் கொண்டு அத்தனை பேரும் இன்றைக்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம் எங்கள் கையிலே பணப்புழக்கம் இருக்கிறது என்று சொல்லத்தக்க அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிற அரசு தான் இந்த அரசு இதே போல இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் பெண்களுடைய கையிலே பணப்புழக்கத்தை உருவாக்கி அரசு உருவாகவே இல்லை இன்றைய வரைக்கும் இல்லை நாங்கள் தான் செஞ்சிருக்கோம் சார் மணல் எடுப்பதற்கு அனுமதி மீண்டும் வழங்கப்படுமா சார் ஏற்கனவே கடந்த நான்கு வருடமாக கிடைக்கல அப்படின்னு சொல்லி

பணத்தை கொடுக்கின்றோம் தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி குரோத்து நம்ம அதிகரித்து ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி பைசா தான் திரும்ப வாங்கிக்கிறோம் நம்மளுடைய எழுபத்தி மூன்று பைசாவும் ஒன்றிய அரசினுடைய செலவுகளுக்கு தான் பயன்படுகிறது எனவே இந்திய ராணுவத்தை பாராட்டுவது இந்திய குடிமகன் ஒவ்வொருவனுடைய தலையாய கடமை அதை உணர்ந்து தான் அனைத்து மக்களையும் அணிந்து திரட்டி ஒரு மிகப்பெரிய நன்றியை பாராட்டை வாழ்த்துக்களை இந்திய ராணுவத்துக்கு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறந்தாங்கியில் சாலை முழுவதும் பாகிஸ்தான் கொடியை வந்து ஒட்டிட்டு போயிருக்காங்க அதை நம்ம எப்படி பாக்குறது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப் போறோம் யாரும் கண்டுபிடிச்சிருக்காங்களா இது வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சு தான் வந்து ஒட்டியிருக்காங்க நம்ம வந்து ஆதரவு தெரிவிச்சு அவங்க ஓட்டல எதிர்ப்பு தெரிவிச்சு ரோட்ல விட்டு செருப்பால செருப்பாலாம் நடந்து போறது பஸ் போறது அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வச்சிருக்காங்க ஆதரவு தெரிவிச்சு யாரும் ஓட்டல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாரும் இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரும்

பொதுச் செயலாள நா இரவுகள் உழைப்புக்கு அமைச்சர் பதிவு பெறப்பட்டது அதற்கு நாங்கள் விசுவாசமாகத்தான் நாங்கள் நாங்கள் முழங்கவில்லை அன்றைக்கு விழித்திருந்தோம் இன்னைக்கு விழித்திருக்கின்றோம் ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் எல்லாவற்றையும் வளர்த்துவிட்டு தூக்கம் này